Taste Daily. Taste the Daily.
Athiveera Ramapandian, ஒரு முதலமைச்சர் ஒரு படத்தை பார்த்து அதில் பாராட்டு தெரிவிக்கிறதுக்காக அந்த படத்தினுடைய டைரக்டர், ஆக்டர் எல்லாம் கூப்பிடுறாங்க, பாராட்டுறாங்க. இதில் என்ன தவறு இருந்துற போது? எல்லாரும் ஒன்று தானே, எல்லாருக்கும் அவங்கவுங்களுடைய ரெக்ரியேஷன் டைம்னு ஒன்று இருக்கும், ஒரு கேளிக்கைக்கான டைம் இருக்கும். அதை பார்த்துட்டு அவர் பாராட்டுறாரு. இதில் என்ன சிக்கல் வந்துருச்சு?
அதாவது சார், தொடர்ந்து திரைப்படங்களை விமர்சிக்கிற விமர்சகர்கள் கூட இவ்வளவு விரிவாக விமர்சனம் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே பல வெள்ளைச்சட்டை மாறன்கள் கிளம்பி வந்துட்டாங்களோன்னு நினைக்கக்கூடிய அளவில் இன்றைக்கு முதலமைச்சர் இது முதல் படத்துக்காக விமர்சனம் சொல்கிறார் சார்.
ம்
வர்ற படம் எல்லாத்துக்கும் விமர்சனம் பார்க்குறார். உண்மையிலே சார், ஒரு யதார்த்தமாக நான் சொல்கிறேன், இந்த டிபேட்டில் கலந்துக்கிற நீங்கள் எல்லாம் இத்தனை படம் பார்த்துருக்கீங்களோ இல்லையோ, நமக்கு எந்த அளவுக்கு நம்ம பணி சுமை இருக்குன்னு தெரியும்.
ம்
இதிலே நம்மளால் பார்க்க முடியலையே.
ம்
தமிழகத்தின் நிர்வாகத்தை கட்டி காக்க வேண்டிய எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு சிக்கல், எத்தனை பேர் தவியாய் தவித்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இத்தனை படம் பார்க்கறதுக்கு எங்கே சார் நேரம் இருக்கு உங்களுக்கு?
அவர் அவருடைய டைமை மேனேஜ் பண்ணிக்கிறாரு. அதான் சொல்றாரு, நான் 24 மணி நேரம் மக்களை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கிறேன்னு சொல்றாரு நிறைய மேடைகளில். அப்போ அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்பொழுது கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு கேளிக்கை வேண்டாமா?
24 மணி நேரம் மக்களை பற்றி யோசிக்கிறதுனா எப்படி? உங்கள் மக்கள், உதயநிதி ஸ்டாலின் அவரோட பையன், அவங்களை எப்படி ப்ரொமோட் பண்ணுறது, அவர்கள் சார்ந்த திரைப்பட நிறுவனங்களை எப்படி ப்ரொமோட் பண்ணுறது, இல்லை அவர்கள் தொடர்புடையவர்கள் வந்தால் விமர்சனம் எழுதி பெருசாக்கி காட்டுறது, இப்படியா? இப்படி தானே அர்த்தம் அதுக்கு. இது திராவிட மாடலா சார்? திரைப்பட மாடல் மாதிரி ஆட்சி நடத்திக்கிட்டு திராவிட மாடல்னு பொய் சொல்லிட்டு அலையிறீங்களா சார்? ஒவ்வொரு திரைப்படமும் நீங்கள் பார்த்து ஜெய்பீம்னு சொல்கிறீங்க, அஜித்குமார் மரணத்திற்கு என்ன சொன்னீங்க?
ம்
இப்போ பூந்தமல்லியில் முருகன் என்கின்ற நபர் இன்றைக்கு காவல் நிலைய விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டு சிறிது நேரத்தில் உயிரிழந்திருக்கார்.
ம்
காவல் நிலையத்திலிருந்து வந்த சிறிது நேரத்தில்.
ம் ம்
இந்த படத்தை பார்த்து மனம் உருகி நெகிழ்ந்ததெல்லாம் உங்கள் ஆட்சி காலத்தில் கண்ணுக்கு முன்னாடி நடக்கும்போது சாரி சொல்லிடுவீங்களா?
ம்
அப்போ அந்த நெகிழ்தல், அந்த விமர்சனம் கூட பொய் விமர்சனமாக இருக்கே சார். அதுக்கப்புறம் இப்போ பைசன் படம் பார்த்துருக்கீங்கல்ல, உங்க மகனை வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக்கியிருக்கீங்கல்ல, அவரோட ரசிகர் மன்ற தலைவரை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக்குனீங்கல்ல, 2023இல் 32 விளையாட்டுக்கள் கபடி உட்பட, இப்போ கபடி வீரருடைய படத்தை பார்த்து பாராட்டிக்கிட்டு இருக்கீங்க, கபடி உட்பட 32 போட்டிகளுக்கு தமிழகத்திலிருந்து தேசிய அளவில் விளையாடுவதற்கு மாணவர்கள் பங்கேற்கவே அனுமதிக்கவில்லை.
ம் ம் அனுப்பலை. ம்
ஆனால் பைசன் திரைப்படத்தை பார்த்து நாங்கள் விமர்சனம் எழுதிவிட்டோம். சாதித்த மனிதரை பார்த்து விமர்சனம் பண்ற, சாதிக்க விடாத ஒரு ஆட்சியாக அது இருக்கு.
ம்
நீங்க படத்தை பார்த்து விமர்சனம் பண்றது வேற, ஆனா இங்க நடக்கிறது அதற்கு டோட்டலா முரணா இருக்க. கடைசி விவசாயி படம் பார்த்து படம் வந்துச்சு, நல்லா ஓடிச்சு, தேசிய விருது 2 விருது பெற்றுச்சு, உடனே நீங்க போய் அவர்களுக்கு வாழ்த்து அப்படிலாம் புலகாங்கிதம் அடைந்தீங்க. இன்றைக்கு விவசாயிகள் தஞ்சையிலே டெல்டாவில் விளைச்சலை மழையில் நனைந்து கொண்டிருக்கிறது, வயலிலேயே நெற்பயிர் நாசமாகி கொண்டிருக்கிறது. நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? இன்னொரு படம் பார்த்துட்டு இருக்கீங்க.
அதான் கூப்பிட்டு பார்த்தாரு, அவருடைய ஆபீஸ்க்கு கூப்பிட்டு அந்த நெல் பயிரெல்லாம் கொண்டு வாங்கன்னு சொல்லி டேபிள்ல வச்சு அதெல்லாம் எடுத்து விவசாயிகள் காமிச்சாங்க, அதெல்லாம் எடுத்து பார்த்தாரு.
எப்படி சார்? சரி, திரைப்படத்தை அவர் டேபிள்ல வச்சா போட்டு பார்த்தாரு. திரைப்படத்தை டேபிள்ல ஒரு டிவிடி எடுத்து பார்த்துருக்கலாம்ல. அதை மட்டும் அவ்வளவு பிரமாண்டமா அந்த தியேட்டர்ல அவ்வளவு சவுண்ட் எஃபெக்ட்ல அதோட போய் பார்க்கணும். விவசாயிகள் அழுறத, அவங்க வேதனைப்படுறத, நெல்மணியை துளைத்து நிற்கிறத எடுத்துட்டு வந்து ஏசி ரூம்ல உட்கார்ந்து பார்ப்பீங்க. என்ன சார் இதெல்லாம் ஒரு அவலம் இல்லையா சார்? இதை விட கேவலம் ஒரு மக்கள் ஆட்சியில வேற எங்கேயாவது நடக்க முடியுமா சார்? பாதிக்கப்பட்ட மக்களின் வலியை நான் பார்க்க மாட்டேன், ஆனால் ஒரு திரைப்படத்தை அனைத்து வசதிகளோடு நான் பார்ப்பேன்னு சொல்ற முதலமைச்சர் எங்கேயாவது பார்க்க முடியுமா சார்?
ஏன் நீங்க இப்படி பார்க்குறீங்க? அவரும் டெல்டாக்காரன்னு தன்னைத்தானே சொல்லிக்கிறாரு. அதனால அந்த உரிமையில கூட விவசாயிகள் நேரடியாக வர சொல்லி பேசுங்க சார்.
சார் பால்டாயில் குடிச்சுக்கிட்டு இருக்கான் சார் டெல்டாவில். நீங்க டெல்டாக்காரன் டெல்டாக்காரன் சொல்லிட்டு இருக்கீங்க. அவருடைய நிலையை சொல்றேன். இன்னைக்கு விவசாயிகள் தற்கொலை இந்த ஆண்டு கிட்டத்தட்ட 500 பேர். யதார்த்தம் சொல்றேன் சார். அப்படி நினைஞ்சிட்டு இருக்கலாம்.
புரியுது.
இந்த ஒரே வசனத்தை வச்சு எவ்வளவு நாள் ஓட்டுவீங்க? மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்தீங்க, நான் டெல்டாக்காரன் நீங்க. அதை மீட்டு கொண்டு வர்றதுக்கு சேலத்திலிருந்து ஒருத்தர் வந்து தானே அது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அறிவிக்க வேண்டி இருந்தது. டெல்டாக்காரன் என்ன செஞ்சீங்க சார்?
இல்ல, அதிமுக பொதுச் செயலாளர் எதிர்கட்சி தலைவர் நேரடியா போயிட்டாரு, மக்களோடு நின்னுட்டாரு அப்படிங்கிறதுக்காகவே இவங்க போகணுங்கிற அவசியம் இருக்கா?
சார், அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் கூட ஏன் போக வேண்டும் என்கின்ற நிர்பந்தம் வந்ததுன்னா, அவர் போகாமலேயே அந்த வலியை பொதுவெளியில் பேட்டிகளாக கொடுத்தார்.
ம்
ஆனால் இவர்கள் எல்லாம் என்ன சொன்னாங்க? ஆட்சி அதிகாரம் மீடியா அனைத்தையும் கையில் வைத்துக் கொண்டு எதிர்க்கட்சி தலைவர் பொய் சொல்கிறான்ட்டாங்க சார்.
ம்
அப்ப என்ன செய்ய வேண்டியது இருக்கு? எதிர்க்கட்சி தலைவர் நேரடியாக போய் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு இடத்தையும் எந்த ஊடகங்கள் வாயிலாக எதிர்க்கட்சி தலைவர் பொய் சொல்கிறார் என்று முதலமைச்சர் சொன்னாரோ அதே ஊடகங்களை வைத்துக் கொண்டு எத்தனை இடங்களில் எவ்வளவு பாதிப்பு இழப்பு மக்கள் தவிக்கிறார்கள் என்பதை இந்த உலகத்துக்கு காட்டினார்ல.
ம்
காட்ட வேண்டிய பொறுப்பு இருந்தது, காட்டினார். முதலமைச்சராக உங்களுடைய அமைச்சரே சொன்னாரே, எதிர்க்கட்சி தலைவர் போய் பார்த்து விட்டு வந்தவுடன் ஆம் 16,000 ஹெக்டேர் மழைநீரில் மூழ்கி கிடக்கிறது, என்ன செஞ்சீங்க?
ம் இதான் அமைச்சர் அனுப்புனாங்க, அப்புறம் துணை முதலமைச்சர் அந்த பக்கமா போனாரு.
அதான் துணை முதலமைச்சர் போய் ஒரு விவசாயி, பெண் விவசாயி விவசாயியா இல்லைன்னு சொல்லிட்டு வந்தார், அவ்வளவுதானே?
ம் ம்
இதெல்லாம் எங்கே சார்? ஒரு விவசாயியினுடைய அனைத்து கையில் இருக்குது, காலில் இருக்குது, கழுத்தில் இருக்கிறதெல்லாம் அடகு வச்சு பயிராக்கி விளைந்து நெல்மணியாக்கி வீட்டிற்கு வர வேண்டிய நேரத்தில் அவர்கள் இழந்து கிடக்கிறார்கள்னா சார், ஒரு பரிதவிப்பில் இவ்வளவு பேர் இழந்து கிடக்கிற போது நீங்கள் அனைத்து அமைச்சர்களும் போனாலும் ஆறுதல் சொல்ல முடியாதுல்ல சார்.
ம் ம் ம்
நீங்கள் நான் துணை முதலமைச்சரை அனுப்பிச்சிட்டேன், துணை முதலமைச்சரும் என்ன திரைப்படம், அதே திரைப்படத்துக்கு விமர்சனம் எழுதுறதுக்கு எடுத்துக்கொண்ட நேரத்தை அங்கே இன்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு கொடுத்தாரா?
ம்.
ஏதோ ஒரு இடத்துல போய் போட்டோ ஷூட்டு, அந்த அம்மா விவசாயியே இல்லைன்னா. எஸ் சார், யார் எங்க வந்து சொன்னாலும் அவங்க விவசாயி இல்லை, அவங்க கஷ்டப்படலை.
இல்லை, எதை சொன்னாலும் நீங்கள் வந்து உடனே ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாங்கன்னு இல்லை நீங்கள் கிண்டல் பண்ணுறீங்க, விமர்சிக்கிறீங்க.
இப்ப தானே சார் நடக்குது. திரைப்பட மாடல்னு தானே சொல்றோம் நாங்க. சார், வெளிநாட்டுக்கு போனீங்க, முதலீடு ஈர்க்க போன நீங்க சைக்கிள்ல போனீங்க, அதை எடுத்து போட்டீங்க.
ம்
பக்கத்தில் இருக்கிற ஆந்திரா இங்க உட்கார்ந்துகிட்டே 89,000 கோடி முதலீட்டை ஈர்க்கலையா? தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் சுந்தர் பிச்சை, அவர் பணியாற்றி கொண்டிருக்கிற ஒரு கூகுள் நிறுவனத்திலிருந்து இவ்வளவு நிதி ஆதாரத்தை உட்கார்ந்த இடத்துல இருந்து கொண்டு வர்றார்.
ம் ம்
யார் முதலமைச்சர்?
ம் ம்
நீங்க போட்டோ ஷூட் நடத்தி அவ்வளவு காலம் செலவு பண்ணி நேரத்தை விரயமாக்கி சார், வெளிநாட்டுக்கு போன நேரம், சினிமா பார்த்த நேரம், இதை எல்லாத்தையும் நீங்க கால்குலேட் பண்ணுங்க.
ம்
இவங்க மக்களுக்கு உழைத்த நேரம்ங்கிறது அதை தேடி பிடிக்க முடியாது சார்.
ம்.
அவர்கள் மக்களுக்கு உழைத்த நேரம் தான் அதிகமாக இருக்கும்.
சுருக்கமாக. ம்
தன்னுடைய பேரன் வெளிநாடு போனால் ஓடோடி சென்று விமான நிலையத்தில் வழி அனுப்புவதற்கு தான் நேரம் இருக்கிறதே ஒழிய, இங்க அல்லல் பட்டு கிடக்கிற மக்களை போய் பார்க்க மாட்டேன் நான் அப்படின்னு சொல்றது எவ்வளவு ஒரு பெரிய அயோக்கியத்தனம் சார்.
ம். புரியுது புரியுது புரியுது. நான் திரும்ப உங்ககிட்ட வரேன். அதிவீரராம பண்ணேன். இப்போ என்னன்னா, முதலமைச்சர் போகலைன்னா என்ன, துணை முதலமைச்சர் இருக்கிறாங்க, அமைச்சர் இருக்கிறாங்க, அவங்களாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்குற இந்த கேள்வி உண்மையாலுமே அது விவசாயிகளுக்கு சொல்ற செய்தியா என்னது?
சார், மிகப்பெரிய செய்தி அதுக்குள்ள இருக்கு. நீங்க இவங்க சொல்ற மாதிரி இவர் போயிட்டார் அவர் போயிட்டார்னா, முதலமைச்சர் எந்தெந்த இடங்களுக்கு போகாமல் தவிர்க்கிறார் என்பதில் என்ன அரசியல் இருக்குது, அவர்கள் மக்களுக்கு அவர் எத்தகைய புரிதலை ஏற்படுத்துகிறார் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கணும்.
என்ன செய்தி? ம் ம் ம்
கரூருக்கு ஏன் ஓடோடி சென்றவர்கள் அங்கு செல்லவில்லை அப்படின்னா, அதே மாதிரி கள்ளக்குறிச்சிக்கு ஏன் செல்லவே இல்லை, இந்த கேள்விகளெல்லாம் நீங்கள் நினைச்சு பார்த்தீங்கன்னா, அப்போது ஒரு பயணத்தை ஒருவர் தவிர்க்கிறார் என்றால் அங்கு மிகப்பெரிய நெருக்கடி அங்கே இருக்கிறது, இந்த அரசு சரியாக செயல்படவில்லை.
ம்.
இதை தான் நம்ம போட்டோ ஷூட்னு எப்படி போட்டோ ஷூட்டுங்கிற வார்த்தைக்கு ஏன் சொல்கிறோன்னா சார், இப்போ எதிர்கட்சி தலைவர் அங்கே போனார் அந்த இடத்திற்கு, அது செய்தி, செய்தியின் வடிவாக மீடியாக்கள் அவரை படம் பிடித்து அங்கே நடப்பதை காண்பித்தது, இது யதார்த்தம்.
ஓகே. ம் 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 ம்
ஆனால் ஒரு பூட்டிய அறைக்குள் நீங்கள் நெல்மணியை எடுத்துட்டு தானே வந்து பார்க்குறீங்க, இதை ஏன் எங்களுக்கு காமிக்கல?
ம்
இப்போ இப்படி காமிச்சதுனால நீங்கள் அந்த இதை பார்த்த உடனே ஒரு விவசாயியினுடைய நோக்கத்தில் இது எவ்வளவு சதவிகிதம் பாதிக்கப்பட்டிருக்கு, ஏதாவது டெக்னிக்கலாக செய்தி கொடுத்தீங்களா?
ம்
இல்லை நான் இந்த நெல்லை பார்த்தேன், இது இவ்வளவு இழப்பீடை நான் தருவேன், ஏதாவது சொன்னீங்களா?
ஈரப்பதம்.
எதுவுமே சொல்லலை. இதை பார்த்ததை இப்படி தூக்கி காட்டுனதுக்கு பேர் போட்டோ ஷூட்டு தானே.
எதிர்கட்சி தலைவர் உள்ளே போய் வயலுக்குள்ளே இறங்கி தன் சொந்த கையால் மண்ணை அள்ளி நெல் பாதித்த நெல்லை எடுத்து காண்பிப்பது யதார்த்தம்.
ம்
நீ எங்கேயோ இருந்து எடுத்துட்டு வந்த நெல், எனக்கு தெரிஞ்சு அது தஞ்சையிலேருந்து வந்துச்சாங்கிறது டவுட்டு தான். அதை எடுத்துட்டு வந்து பேப்பர்ல வச்சு காமிக்கிறத போட்டோ ஷூட்னு சொல்லுவோம். அடுத்து நீங்க முகத்துவாரத்துல பார்வையிட்டதை பத்தி பேசுறீங்களா, அது எவ்வளவு பெரிய போட்டோ ஷூட்டு?
ம் ம்
அவர் பயணம் செய்கிற இடம், இந்த தினசரி வாக்கிங் போற இடம் எங்க இருக்கு?
ம்
அதுல இருந்து ஒரு குறுகிய ஒரு சின்ன வாக்குல போனா அந்த இடத்துக்கு போயிடலாமா?
ம் ம்
அப்புறம் ஏன் போட்டோ ஷூட்னு சொல்றோமா? யாருமே இல்லாத இடத்துல எந்திரங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கு, அதுல போய் வெறும் கால் வாழ்றதை பார்க்கறது முக்கியம்.
ம்
சரி, ரைட்டு.
ம்
அப்ப விவசாயிகளுடைய கண்ணீரை பார்க்கிறதுக்கு பார்க்க கூடாதே, அது எங்க துணை முதலமைச்சர் போயிட்டார், அவர் போயிட்டார் அப்படின்னு சொல்றதெல்லாம் எவ்வளவு அபத்தம் சார்.
ம் சுருக்கம் சுருக்கம். ம் சுருக்கம்.
எதிர்கட்சி தலைவருக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் தான்.
என்னது?
எதிர்கட்சி தலைவரும் இந்த அரசியலில் இந்த ஆட்சியில் எதிர்கட்சி தலைவர் என்கின்ற புரோட்டோகாலில் இருக்கக்கூடியவர் தான். முதலமைச்சர் அந்த அரியணையில் இருக்கார். ஆனால் முதலமைச்சர் தன்னுடைய முதலமைச்சர் பணியை விட்டுவிட்டு தன் கட்சியினுடைய பூத் கமிட்டி மெம்பர்களை பார்த்து தேர்தலுக்கு ஆலோசனை சொல்ல செல்கிறார். ஆனால் எதிர்கட்சி தலைவர் தான் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்ததை நிறுத்திவிட்டு பாதிக்கப்பட்ட இடத்திற்கு செல்கிறார் என்றால் யார் தலைவர், யார் எதிர்கட்சி தலைவராக தன்னுடைய பதவிக்கு தகுந்த செயலை செய்கிறார்கள் என்பதை மிக தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள முடியும்.
புரியுது புரியுது புரியுது.